வணக்கம்ங்க. திரு rajendra chola தமிழ் மண்ணில் ஆண்ட, உலகம் முழுக்க தம் வீரத்தை பிரதிபலிச்ச முக்கியமான மன்னர்கள்ல ஒருவர் திரு rajendra chola அவர்கள். thanjavur ல gangaikonda cholapuramல அவரோட 1000 வருஷம் நிறைவு இப்ப நடந்துச்சு. ஜூலை 23லேருந்து 27 வரைக்கும் ஆடி திருவாதிரைன்னு சொல்லி அதை கொண்டாடினாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ் தமிழ் தமிழ்னு ஆவோனா கொடியை தூக்குற நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள், நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் இப்படி ஒரு முக்கியமான தமிழ் மன்னருக்கு மரியாதை செலுத்த அந்த மண்ணில் கால் வைக்கல? 23லேருந்து 27 இந்த 5 நாள்ல ஒரு நாள் ஒரு வாட்டி ஒரு வேளை ஏன் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ நம் தமிழ் மண்ணுக்கு, நம் தமிழ் வீரத்துக்கு, நம் தமிழ் வீரத்தோட ஒரு முக்கியமான பிரதிபலிப்பா இருக்கிற இந்த தமிழ் கலாச்சாரத்துக்கு, தமிழ் மன்னருக்கு ஏன் மரியாதை செலுத்தல? ஏன் அந்த மண்ணில கால வைக்கல? இதுதான் நீங்க தமிழுக்கு கொடுக்கிற மரியாதையா? இதுதான் நீங்க தமிழ் மண்ணுக்கு கொடுக்கிற மரியாதையா? இதுதான் நீங்க தமிழ் மக்களுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் கொடுக்கிற மரியாதையா? பதில் சொல்லுங்க.